ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா புதுசாக வந்து இன்னொரு மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், ஒரு 5 மாவட்டத்துக்கு மேலே நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். ஸோ Health Inspector உட்பட வந்து ஒரு 21 டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 23,000 ரூபாய் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரியுமே வந்து வேரி ஆகும். இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுல இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 31 ஆகஸ்ட்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து பார்த்தோன்னா மாவட்ட வாரியாக அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நான் ஒரு 5-6 மாவட்டத்துக்கு மேலே வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா, கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், தந்தை பெயர், ஸோ உங்களோட ஜெண்டர்லேருந்து date of birth, age, so qualification, Aadhaar card number, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. மாவட்ட நலவாழ்வு சங்கம்னு கொடுத்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் இல்லைனா வந்து நீங்கள் தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட்டு வந்து 31 ஆகஸ்ட் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 21 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ டிப்ளமோவில் இல்லைனா டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து நர்சிங் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ஸோ இதில் சோசியல் ஒர்க்கர் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்ஏ சோசியல் ஒர்க் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 23,800 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து கவுன்சிலர் இல்லைனா சைக்காலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்ஏ இல்லைனா எம்எஸ்சியில் வந்து பாருங்கள் சைக்காலஜி இல்லைனா applied psychology, clinical psychology, counselling psychology இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 23,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் பற்றி உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டன்சி பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். 12,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் dental, AYUSH, nursing, social science, life science இந்த மாதிரி நீங்கள் டிகிரியில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மாஸ்டர் டிகிரியில் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். 40,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர் கேட்டகரிக்கெலாம் டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஜிஎன்எம் இல்லைனா பிஎஸ்சியில் ஜிஎன்எம் முடிச்சிருந்தா, நர்சிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி, 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர வந்து பாருங்கள் multi purpose health worker category, health inspector கேட்டகரிக்கெலாம் apply பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், மினிமம் வந்து நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். அதில் வந்து நீங்கள் பாட்னி அண்ட் ஜுவாலஜி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 10th வந்து நீங்கள் தமிழ் வந்து ஒரு லாங்குவேஜாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் நீங்கள் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் இல்லைனா வந்து Health Inspector இல்லைனா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 14,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டிரைவர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், மினிமம் நீங்கள் 10th pass பண்ணதுல நீங்கள் டிகிரி, அதாவது உங்கள்கிட்ட வந்து ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ்க்கான பேட்ச் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் ரேடியோகிராஃபர்னால் வந்து நீங்கள் பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கிளீனருக்கு வந்து பாருங்கள், 8th pass பண்ணால் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரி ஆகும். நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா மாவட்ட வாரியாக உங்களுக்கு இந்த Notification ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தோன்னா Notification வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ஒரு ஒரு மாவட்டமாக நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்துக்கு வந்திருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களோட மாவட்டத்தோட பெயரை போட்டு .nic.in அப்படின்னு சொல்லி வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரெக்ரூட்மெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த Notification Application லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.